இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Thiruvallur தனி தொகுதியில் திமுக கூட்டணியில் Congress கட்சியின் Sasikanth செந்தில் போட்டியிடுகிறார். இவரது சொந்த ஊர் சென்னையில் உள்ள கொளத்தூர். இந்நிலையில் Thiruvallur தொகுதியில் நடக்கும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் பிரச்சார கூட்டங்களில் நான் பிறந்தது சென்னையாக இருந்தாலும் Thiruvallur தொகுதிக்கு உட்பட்ட பெருமாள்பட்டு பகுதியில்தான் வளர்ந்தேன். அதனால் நான் இந்த தொகுதியை சேர்ந்தவன்தான் என கூறி ஓட்டு சேகரித்து வருகிறார். அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா காவனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பொன் Balaganapathy. Thiruvallur லோக்சபா தொகுதியின் பாரதிய ஜனதா வேட்பாளர். கடந்த 3.5 ஆண்டுகளாக திருவள்ளூரில் வசித்தபடி கட்சி பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதுவே தன் தொகுதி எனவும் செல்லும் இடமெல்லாம் கூறி வருகிறார். சிறுவாபுரியில் நடந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாலகணபதியை மண்ணின் மைந்தன் என தமாக தலைவர் வாசன் குறிப்பிட்டு பேசினார். தொகுதிக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர் என்பது பேசுபொருளாக மாறிவிடக்கூடாது என்பதில் அனைத்து வேட்பாளர்களும் தெளிவாக இருக்கின்றனர் என தொகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.